ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா, ஒன்பது செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு நம்ம எப்படி இருந்தால் என்னென்ன பலன் கிடைக்கும் என்பதை இந்த பதிவுல பார்க்கலாம். தமிழ் கடவுளாக போற்றப்படும் முருகப்பெருமானை மனதில் நினைத்து ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் விரதம் இருந்து வழிபட்டு வந்தால் அவர் அருளால் செவ்வாய் தோஷ பாதிப்புகள் குறைந்து வாழ்க்கை வளம் பெறும் என்று சொல்லப்பட்டிருக்கு. முருகப்பெருமான் செவ்வாய்க்குரியவர். இவரை வணங்கி தொடங்கும் செயல்கள் அனைத்தும் வெற்றியடையும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அதிலும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் பல நன்மைகள் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாய்க்கிழமையில் விரதம் இருந்தால் கிடைக்கும் பலன்கள் என்ன என்பதை இந்த பதிவுல பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம போற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமை முருகனை பயபக்தியோடு மனதில் நினைத்து விரதம் இருந்து வர கடன் பிரச்சனைகள் நீங்கி நம் வீட்டில் செல்வம் பெருக ஆரம்பிக்கும். வருவாய் தரும் செவ்வாய் என்றே முன்னோர்கள் இதை அழைத்துள்ளனர். செவ்வாய்க்கிழமை தோறும் அதிகாலையில் எழுந்து நீராடி நித்திய கடன்களை முடித்து அருகில் உள்ள முருகப்பெருமான் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். பின்னர் வீட்டிற்கு திரும்பியதும் வெறும் பால் அல்லது பழச்சாறு மட்டும் அருந்தி விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் போன்ற முருகப்பெருமானுக்கு உரிய ஸ்தோத்திரங்களை பாராயணம் செய்யலாம். மாலை ஆறு மணிக்கு மறுபடியும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த விரதத்தை கண்டிப்பாக ஒன்பது செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து கடைபிடித்தால் செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் படிப்படியாக குறையும். வீட்டில் உள்ள பண கஷ்டமும் சரியாகிவிடும். விரத நாட்களில் முருகனுக்கு பிடித்த காவி ஆடையை அணிந்து வழிபடுவது மிகவும் நல்லது. அதேபோல் செந்நிறத்தில் நெய்வேத்தியம் அல்லது கனிகளை வைத்து தீபாராதனை செய்து வழிபடுவதால் நம் வாழ்வில் இருக்கும் தடைகள் அனைத்தும் நீங்கும் என்பது நம்பிக்கை. செவ்வாய்க்கிழமைகளில் பன்னீர் பாட்டிலை முருகன் கோவிலுக்கு அபிஷேகத்திற்கு கொடுத்து வரவும். வழிபாட்டின் போது முருகனின் வேல் வைத்து வழிபடுவது மிகவும் நல்லது. மேலும் நாம் விரதம் இருக்கும் போது வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமானின் படத்தை வைத்து வணங்குவது இன்னும் சிறப்பு. விரதத்தை தொடங்கும் பொழுது முழு முதல் கடவுளான விநாயக பெருமானை வணங்கி உங்களுடைய விரதத்தை தொடங்க வேண்டும். முருகனை வழிபட சிறந்த மந்திரம் ஓம் சரவண பவ என்பதாகும். ஓம் என்பது பிரணவத்தை குறிக்கிறது. சா என்பது வசீகரிக்கும் சக்தி கொண்டது. ரா என்பது நம் வாழ்வில் வளத்தை சேர்க்கக்கூடியது. வா என்பது துன்பம், வறுமை போன்றவற்றை நீக்கக்கூடியது. நா என்பது நம் வாழ்வின் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது. பா என்பது ஈர்க்கும் ஆற்றலை கொண்டது. மற்றும் வா என்பது நம் வாழ்வின் எதிர்மறை சக்திகளை அழிக்கும் சக்தி கொண்டது. ஆலயம் சென்று முருகப்பெருமானை வழிபட்டால் இம்மையில் எல்லா நன்மைகளையும் பெற்று மறுமையில் பேரானந்த பெருவாழ்வை பெறுவார்கள் என்று கந்த புராணம் கூறுகிறது.
விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்கள் நிறைவான அறிவு, நிலையான செல்வம், நீண்ட ஆயுள், அன்பும் பண்பும் நிறைந்த வாழ்க்கை துணை, நல்ல குணமுள்ள குழந்தைகள் ஆகிய பேறுகளை பெற்று சிறப்பாக வாழ்வார்கள் என்பது நம்பிக்கை. நம்பிக்கையோடு முருகப்பெருமானுக்கு ஒன்பது செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கேட்டது வேண்டியது முருகப்பெருமான் நடத்தி கொடுப்பார். இதோட நம்முடைய வீட்டில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஐந்து பொருட்களை பத்தி நம்ம இந்த பதிவிலேயே தெரிந்து கொள்ளலாம். குலதெய்வத்தை வீட்டில் ஈர்க்கும் ஐந்து பொருட்கள் என்ன என்பதை நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். நம்ம வீட்டில் நேர்மறையான ஆற்றல் மற்றும் தெய்வீக சக்தியை நிலைக்க செய்ய வேண்டும் என்றால் அதற்காக சில பொருட்களை நம்முடைய வீட்டில் அன்றாட பயன்படுத்த வேண்டியது மிகவும் அவசியம். அந்த பொருட்கள் என்ன என்றால், முதலில் பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் என்பது நல்ல வாசனை தரக்கூடிய பொருளாகும். தினமும் விளக்கேற்றி வழிபாடு செய்பவர்கள் பச்சை கற்பூரத்தை விளக்கில் பொடியாக போட்டு வழிபட்டால் பச்சை கற்பூரத்தின் நறுமணம் வீடு முழுவதும் பரவி இருக்கும் பொழுது அதற்கு இறை சக்தியை ஈர்க்கக்கூடிய ஆற்றலும் இருக்கு. இரண்டாவது ஏலக்காய். ஏலக்காய் உங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கு மாலையாக போட்டு வழிபாடு செய்தால் அந்த தெய்வத்தை வசியப்படுத்தும் ஆற்றல் ஏலக்காய்க்கு உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கு. தொழில் செய்யும் இடம், வீடு ஆகிய இடங்களில் தெய்வத்திற்கு ஏலக்காய் மாலை போட்டு வழிபடுவதால் அற்புத பலன்கள் கிடைக்கும், செல்வ செழிப்பை அதிகரிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவது கிராம்பு. ஒற்றை எண்ணிக்கையில் கிராம்பை விளக்கில் போட்டு விளக்கு ஏற்றினால் அற்புதமான பலன்கள் ஏற்படும். கிராம்பு என்பது உணவுக்கும் மருத்துவத்திற்கும் பயன்படுகிறது. கிராம்பை வைத்து வழிபடுவதால் நல்ல முன்னேற்றமும் வல்லமையும் அதீத சக்தியையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நான்காவது ஜவ்வாது. நல்ல நறுமணம் தரக்கூடிய இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட ஜவ்வாதை வீட்டில் பயன்படுத்தி நல்ல தெய்வீக சக்தி, இரையாற்றல், நல்ல எண்ணம் ஆகியவற்றை உருவாக்கும். ஜவ்வாதுவில் இருந்து வரும் வாசனை மனதிற்கு புத்துணர்ச்சியையும் நல்ல எண்ணத்தையும் தரும். இதன் வாசனை இறை சக்தியை வீட்டில் நிறைந்திருக்க செய்யும். பெரும்பாலும் அனைத்து கோவில்களிலும் ஜவ்வாது பயன்படுத்துவார். இதைத் தொடர்ந்து வீட்டில் பயன்படுத்துவதால் வீடே கோவிலாக மாறும். ஐந்தாவது துளசி. வீட்டில் துளசி இருந்தால் அந்த வீட்டில் லக்ஷ்மி தேவியும் மகாவிஷ்ணுவும் வாசம் செய்வதாக அர்த்தம். தினமும் துளசியை பயன்படுத்தி பூஜை செய்வது மிகவும் நல்லது. தினமும் துளசி மாடத்திற்கு பூஜை செய்வது நல்ல பலன்களை தரும். இந்த ஐந்து பொருட்களையும் தினமும் வீட்டில் பயன்படுத்துவதால் நம்முடைய வீட்டில் இறைசக்தி அதிகரிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு நம்ம ரெண்டு வீடியோ பார்த்தாச்சு. நம்முடைய குலதெய்வத்தை ஈர்க்கக்கூடிய ஐந்து பொருட்கள் என்ன என்பதை பார்த்தாச்சு. தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதும் பார்த்தாச்சு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், thank you.